Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு விஷயம் தமிழகத்தில் பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஒன்று ஹிந்தி மொழி பற்றி, இன்னொன்று கருத்து சுதந்திரம். ஹிந்தி மொழி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வைக்கிற ஒரே விமர்சனம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுக இப்போதைக்கு பயங்கர எதிர்ப்பாலையில் இருக்குது. தொடர்ந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்த அதிமுகவை விட வெறும் 5 வருஷத்தில் திமுக பயங்கரமான எதிர்ப்பலையை சம்பாரிச்சிருக்கு. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயத்தில் திமுக மீதான கோபம் அப்படின்றது மக்களுக்கு கட்டுக்கடங்காமல் இருக்குது. அதனால் மீண்டும் மொழி போர், அந்த மாதிரி ஒரு மொழியை பேஸ் பண்ண ஒரு அரசியலை கையில் எடுக்குது திமுக. எப்பவுமே ஒரு உணர்ச்சியை தூண்டி, அந்த உணர்ச்சி குறிப்பாக மொழி மீது இருக்கும்பொழுது அந்த உணர்ச்சியை ஈஸியாக தூண்டி திமுக குளிர் காய்வது வழக்கம் அப்படின்ற குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாகவே தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. மீண்டும் திமுக மொழியை கையில் எடுத்திருப்பதற்கான காரணம் அதுவாகத்தான் இருக்குமோ அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு மொழி போரையே நாங்கள் சந்திக்க கூட தயங்க மாட்டோம், அப்படி வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். அண்டு udhayanidhi stalin அவர்கள் டெபுட்டி சிஎம்மாக இருக்கிறவர் வந்து இருமொழி கொள்கை தான் எப்போவுமே நாங்கள் சட்டப்படி அதற்கான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை வந்து எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்க்கணும், டீட்டெயிலான விஷயம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே மும்மொழி கொள்கை தான் இருக்குன்னே சொல்லலாம். என்னடா நீங்கள் புதுசாக குழப்புறீங்க, ஏற்கனவே இருமொழி கொள்கையை மட்டும்தான் நாங்கள் ஏற்க போகிறோம்னு சொல்லிருக்காங்க, நீ என்ன புதுசாக மும்மொழி கொள்கை தான் ஆல்ரெடி இருக்குன்னு சொல்றியே அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். எஸ், தமிழ்நாட்டில் அரசு பள்ளியை தவிர எல்லா பள்ளியிலும் ஏற்கனவே மும்மொழி கொள்கை தான் இருக்கிறது. குறிப்பாக திமுகவினர் அந்த குடும்பம், தலைமை குடும்பமாகட்டும் இல்லைனா திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகளாகட்டும், அங்கே ஹிந்தி ஏற்கனவே திணிக்கப்பட்டு தான் இருக்கிறது அப்படின்றது பல்வேறு அரசியல் கட்சி விமர்சகர்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக அந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் அப்படின்னு வந்துச்சுன்னா எப்பவுமே ஹிந்தி இல்லாமல் நிச்சயமாக கிடையாது. மாணவர்களுக்கு அந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்றது முக்கியமாக பிரைவேட் ஸ்கூலில் தான் நடந்து நிற்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மும்மொழி கொள்கையை அரசு பள்ளிகளில் அமல்படுத்துவதற்கு தான் இவ்வளவு போராட்டமாக இருக்கிறது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரு டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த போராட்டம், இந்த மொழி அந்த மாதிரியெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே வருமோமா மாட்டோமா அப்படின்றது தான் கேள்வி. அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்கனவே ஒரு பழைய விஷயம் தானே, திரும்பவும் ஏன் அந்த சைக்கிளில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு கீழே வந்து ஃபண்ட்ஸை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் இவ்வளோ பெரிய விஷயம். தமிழக அரசு குறிப்பாக திமுக என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நிதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சின்ன கிளாரிட்டி நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே பிஎம் ஸ்ரீ அப்படின்ற ஒரு பள்ளிகளுக்கான அனுமதி வந்து இருக்குது. அது ஒரு ஸ்கீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் அப்படின்றதுல திமுக உறுதியாகவே இருக்கிறது. வேண்டும் அப்படின்ற கடிதத்தையும் திமுக தலைமையிலான அரசு வந்து மத்திய அரசுக்கு எழுதியிருக்கு. ஸோ புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே PM Sri அப்படின்ற திட்டம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் சிம்பிளான விஷயம், மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கினீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற PM Sri பள்ளிகள் உங்களுக்கு வரப்போகுது, அது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கான நிதியை நாங்கள் ஒதுக்க போகிறோம். ஒரு திட்டமே இல்லாத போது அது எப்படி நாங்கள் உங்களுக்கு பைசா கொடுக்க முடியும் அப்படின்றது அவங்க கேள்வியாக இருக்குது. இது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ரேஷன் கடை இருக்குது. ஒரு சிலர் அரிசி வாங்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் சர்க்கரை வாங்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் பருப்பு அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினைப்பாங்க. இப்போது ஒருத்தருக்கு ரேஷன் கடையில் எனக்கு சர்க்கரை மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் அரிசி வாங்க போகிறதில்ல, எனக்கு பருப்பு பிடிக்காது, பாம் ஆயிலெல்லாம் நான் யூஸே பண்ண மாட்டேன், அது எனக்கு தேவையே கிடையாது, வெறும் சர்க்கரை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும், நீ தயவு செஞ்சு ரேஷன் கார்டு வாங்கிக்கோ, உனக்கு அரிசி வேணானாலும் வேணாம், பருப்பு வேணானாலும் வேணாம், வெறும் சர்க்கரை இல்லை ஏதாவது ஒரு பொருள் மட்டும் நீ வாங்கணுன்னாலும் ரேஷன் கார்டு அவசியம் அப்படின்னு தான் தமிழக அரசும் சொல்லும், யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. அதுதான் அரிசி நான் வாங்கலைல்ல, அப்புறம் என்னத்துக்கு எனக்கு ரேஷன் கார்டு வேணும் அப்படின்ட்டு நம்மளால் கேட்க முடியாது. ரேஷன் கடையில் போய் ஒரே ஒரு பொருள் நீங்கள் வாங்க வேண்டும் அப்படின்னாலும் அதற்கான ரேஷன் கார்டை வந்து நீங்கள் வாங்கணும். இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே இருக்கிற PM Sri பள்ளிகள் நம்மளுக்கு வேணும்னா புதிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே 10 ஸ்கீம் இருக்கலாம், 100 ஸ்கீம் இருக்கலாம். அதில் ஒரே ஒரு ஸ்கீம் மட்டும் வேண்டும் என்றாலும் அந்த கொள்கைக்கு கீழே போனால் மட்டும்தான் கிடைக்குமே தவிர, அந்த அத்தனை ஸ்கீமும் நான் வேணான்னு சொல்லிடுறேன், ஒரே ஒரு ஸ்கீம் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னா அது ப்ராக்டிக்கலாக இம்பாசிபிள். மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அந்த PM Sri school வேணும் அப்படின்றது தமிழக அரசு தான் கேட்குது. தாராளமாக அந்த ஸ்கீம் வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் அந்த புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே வந்துட்டிங்கன்னா PM Sri பள்ளிகளை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம், அதுக்கப்புறம் குறிப்பாக அந்த ஸ்கீமுக்கான ஃபண்டை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஒரு திட்டத்தில் அமல்படுத்தவே படாத ஒரு திட்டத்திற்கு நாங்கள் எப்படி ஃபண்டு கொடுக்க முடியும் அப்படின்ற அவங்க கேள்விகளாக இருக்குது. இது மிக மிக ஒரு லாஜிக்கான விஷயமாகத்தான் இருக்கிறது. தமிழக அரசு சரியான விளக்கத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சரி, இந்த ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரம் அப்படின்றது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். பட் இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை முகத்தில் வந்து கொரோனா வைரஸ் இருக்கிற மாதிரி அதை பேஸ் பண்ணி ஒரு கார்ட்டூன் வந்து தந்தி டிவியில், தந்தியோட பேப்பரில், தினத்தந்தி பேப்பரில் வந்து வந்துருந்துச்சு. அதற்கு திமுக தலைவராக இருந்த stalin அவர்கள் கடுமையான எதிர்வினையாற்றினார். கருத்து சுதந்திரம்ன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பேரறிஞர் anna போல் அந்த சிலை இருக்குது, இது ரொம்ப தவறான விஷயம். அதுவும் அண்ணான்ற மாதிரி எந்த இடத்துலையும் அவர்கள் குறிப்பிடவில்லை. ஒரு சிலை, அதோட தலை வந்து கொரோனா மாதிரி அவங்க உருவகப்படுத்தியிருந்தாங்க ஒரு கார்ட்டூன் பர்பஸுக்காக. பட் அது அண்ணாவை போல் இருக்கிறதுன்னு கடுமையான எதிர்வினை ஆற்றுறது மட்டும் இல்லாமல் தந்தி நிர்வாகம் வந்து அதற்கான வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு நாம் வந்து கைமீறி போச்சுன்னு தான் பார்க்குறோம். ஸோ ஒரு கற்பனையான ஒரு கார்ட்டூனை வரைவதில் தங்களுடைய கட்சி தலைவர் வந்து அதில் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் தங்களுடைய கட்சி தலைவர் போல ஒரு உருவம் இருக்கும் பட்சத்தில் அதற்கு கடுமையான எதிர்வினை ஆற்றும் stalin அவர்கள் இப்பொழுது நேரடியாக இந்திய தேசத்தின் பிரதமரை, பாரத பிரதமரையே டைரக்டாக கை கால் வந்து விலங்கு போட்டு உக்காந்துக்கிற மாதிரி போட்டதுன்றது இந்தியாவுக்கே ஒரு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பல்வேறு தரப்பிலிருந்தும் கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் அதை ஆதரிக்கும் வகையாக இது கருத்து சுதந்திரத்திற்கு கீழே வரும் அப்படின்றது அப்பட்டமான இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சம்பந்தமே இல்லாமல் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம லெட்டர் பேட் அறிக்கை புகழ் விஜய் அவர்களும் களத்தில் இறங்கியிருக்கிறார் அப்படின்றது தான் ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், போக்கிரி படத்தை வந்து விஜய் டிவி லொல்லு சபாவில் வந்து பயங்கரமாக கிண்டல் செய்து ஒன்று எடுக்கும்போது அது ஒரு ஸ்பூஃப் ஷோ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் எங்களை வீட்டுக்கு அழைத்து மிரட்டினார்கள் அப்படின்னு அந்த லொல்லு சபா டீமில் இருக்கிறவர் ஏற்கனவே பேட்டி கொடுத்த வீடியோஸ் வந்து சமூக வலைத்தளங்களில் இருக்குது. சாமிநாதன் அவர்கள் வந்து அந்த பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. விஜய் அவர்களும் அவர்களுடைய அப்பா அவர்களும் எங்களை கூப்பிட்டு மிரட்டினாங்க. எங்களுடைய டேரக்டர் வந்து இதை நான் எடுக்கல, எங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் கிட்ட தான் நாங்கள் சும்மா எடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி. அது போதாதுன்ட்டு விஜய் டிவியில் ஒரு விழா நடத்தி விஜய் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டிய அளவுக்கு நிலைமை போனது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி தனக்கு அப்படின்ற ஒன்று வரும்போது கருத்து சுதந்திரம் எல்லாம் கிடையாது, நிச்சயமாக மற்றவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு மிரட்டும் அளவுக்கு போன நடிகர் விஜய் அவர்கள் இப்பொழுது மற்றவர்களுக்கு கருத்து சுதந்திரத்திற்கான பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை பற்றியும் வித்தியாசமான உருட்டுகளை உருட்டி கொண்டிருக்கிறார் விஜய் அப்படின்றது தான் பாஜகவின் நிலைப்பாடாக இருக்கிறது. காரணம், விஜய் அவர்கள் அவருடைய படமான வேட்டைக்காரனில் வந்து ஒரு லைன் வரும், அதை வந்து ஹெச் ராஜா அவர்களே கோட் பண்ணியிருக்காரு. ஆலமரம் பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டாக மாறணும் அப்படின்ட்டு விஜய் வந்து பாட்டாக பாடியிருக்கிறாரு. அதை உண்மையில் செயல்படுத்துவது தான் புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, இதில் ஃப்ராங்காக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா, எஜுகேஷன் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமில் ஏதாவது சேஞ்ச் வேணுமா அப்படின்னு கேட்டால் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பதிலும் ஆமாம், ஒரு சேஞ்ச் வேணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் இருக்கும். ஒரு சிலர் அப்படி பாடம் நடத்தணும்னுவாங்க, ஒரு சிலர் சிலபஸே இப்படி சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் இப்போ 8ஆம் வகுப்பு பாடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிக்காக இருக்குது, ஒரு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் பசங்களுக்கு அது போதும், 8ஆம் கிளாஸ் பாட புத்தகத்தை வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் தனக்கு உரித்தான கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. பட் ஒரு கவர்மெண்ட் அப்படின்றது 360 டிகிரியிலும் யோசித்து புதிதாக கல்விக்குள் ஒரு தலைமுறை நுழையுது அப்படின்னா கூட யாருக்குமே ஒருத்தங்க அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னா கூட அவங்களுக்கு பார்த்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க சிலபஸ் வைப்பாங்க. அண்ட் கற்றல் திறனை எப்படி மேம்படுத்துவது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு பாலிசி அப்படின்றது ஃபார்முலேஷன் ஆகும். இது வந்து modi அவர்களே உட்கார்ந்து ஃபார்முலேட் பண்ண ஒரு பாலிசி கிடையாது. இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூரி ராஜன் அவர்கள் தான் இந்த கமிட்டிக்கு ஹெட்டாக இருந்தார். பல்வேறு மாநிலங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பிலான டேட்டாவையும் எடுத்துக்கொண்டு அனாலிசிஸ் பண்ணி தான் இப்படி ஒரு புதிய கல்விக் கொள்கை அப்படின்றத வந்து பண்ணாங்க. இதில் வந்து ஒரு 10 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அந்த 10 பாயிண்டில் எங்களுக்கு 9 பாயிண்ட் பிரச்சனை இல்லை 5 பாயிண்ட் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இதில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒருவேளை ஹிந்தி திணிப்பாக மாறிவிடுமோ, அது கூட ஒருவேளை தான், டெஃபினட்டான்றது கூட இவங்களே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அது ஹிந்தி திணிப்பாக மாறிவிடுமோ அப்படின்ற சந்தேகத்தில் ஒட்டுமொத்த புதிய கல்விக் கொள்கையையும் எதிர்ப்பது அப்படின்றது ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலாக மாறிவிடும். ஏன்னா அரசியல் அப்படின்றது ஒரு விஷயம் அவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அதில் உங்களுக்கு குறை இருக்கும் பட்சத்தில் அதை சுட்டி காட்டி மாற்ற வேண்டுமே தவிர ஒரே ஒரு குறை இருக்கிறது அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த பாலிசியும் ஸ்கிராப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இப்போ திமுக அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களில் கூட பல்வேறு ஷரத்துகளில் பல்வேறு பிரிவுகளில் பலருக்கு சந்தேகம் இருக்கலாம், ஐயம் இருக்கலாம், டவுட் இருக்கலாம், அது தவறாக மிஸ்யூஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கூட இருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த சட்டத்தையும் நாங்கள் வந்து மதிக்க மாட்டோம், அது வந்து ஸ்கிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது அபத்தமாக போய்விடும். முன்னாடி இருந்த டிராஃப்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கம்பல்சரி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை இருந்தது. பல்வேறு தரப்பினரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததில் அந்த டிராஃப்ட் மாறிடுச்சு. இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமே தவிர ஒரு வார்த்தை வந்து தவறாக முன்னாடி இருந்தது அப்படின்றதால இதுக்கப்புறமும் இது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் அதை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது நிச்சயமாக ஒரு அபத்தமான ஆரோக்கியமற்ற அரசியலாக தான் மாறிவிடும். அதனால் எல்லாருடைய காமனான திங்கிங் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா அளவிலேயே எஜுகேஷனில் ஒரு ரிஃபார்ம் வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதற்கான முதல் படியாகத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கும் அப்படின்றது பலருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக மாறுதல்களோடு, அதாவது இவங்களுக்கு வந்து என்னென்ன குறை இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த குறையெல்லாம் களைந்து விட்டு ஒரு ப்ராப்பரான கல்விக் கொள்கையை தமிழகமும் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். புதிய கல்விக் கொள்கையாகட்டும் இல்லை அந்த குறிப்பான கருத்து சுதந்திரம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.